வெற்றி விதைக்கும் களம் போர்க்களம், வெற்றி விதைக்கும் களம் போர்க்களம். விளையாடி மகிழும் களம் ஆடுகளம், விளையாடி மகிழும் களம் ஆடுகளம். வானூர்தி நீந்தும் களம் விண்கலம், நம்பினோரை காப்பதோ அடைக்கலம். சொற்கொண்டு கவி புனைவது நம் கவிதை களம், சொற்கொண்டு கவிதை புனைவதோ நம் கவிதை களம். பகி பகுத்தறிவு கொண்டோர் உயர்திணை, பகுத்தறிவு கொண்டோர் உயர்திணை. பண்பின் பயனான அறத்தின் ஆக்கம், உயிர்மெய் துடிப்பும் உவகை அளந்து ஏடு தாங்கி ஏவுகணை புத்தகமும் ஓர் உயர்திணை. பண்பின் பயனான அறத்தின் ஆக்கம், உயிர்மெய் துடிப்பின் உவகை அளந்து ஏடு தாங்கிய ஏவுகணை புத்தகமும் ஓர் உயர்திணை. உறுதியாய் கருத்தாய்ந்து அறிவூட்டி, உறுதியாய் கருத்தாய்ந்து அறிவூட்டி பரிதியாய் மனித மனங்களை, பரிதியாய் மனித மனங்களை ஒளியூட்டி, பரிதியாய் மனித மனங்களை ஒளியூட்டி வையத்து வாழ்வாங்கு வாழ்விக்கும் புத்தகமும் ஓர் உயர்திணை. வையத்து வாழ்வாங்கு வாழ்விக்கும் புத்தகமும் ஓர் உயர்திணை. கற்றனை தூறும் நல்லறிவால், கற்றனை தூறும் நல்லறிவால் கல்வியின் கலங்கரை விளக்காய், கல்வியின் கலங்கரை விளக்காய் உயர்நிலை அறிவாற்றல் ஆக்கம், உயர்நிலை அறிவாற்றல் ஆக்கம் நயன் ஈன்று நன்மை பயப்பதால், நயன் ஈன்று நன்மை பரப்பதால் பயப்பதால் புத்தகங்களும் ஓர் உயர்திணையே, புத்தகங்களும் ஓர் உயர்திணையே. செறிவறிந்து சீர்மை பயக்கும் ஆயுதம், செறிவறிந்து சீர்மை பயக்கும் ஆயுதம் சீர்மை சிறப்போடு ஒழுக்கம் பேணுவதால், சீர்மை சிறப்போடு ஒழுக்கம் பேணுவதாய் முயற்சி திருவினையாக்கும் விளைநிலம் ஆவதால், முயற்சி திருவினையாக்கும் விளைநிலம் ஆவதால் புத்தகங்களும் ஓர் உயர்திணையே. திறனறிந்து தீதின்றி வந்த பொருள், திறனறிந்து தீதின்றி வந்த பொருள் வினை திட்பத்தின் மெய்ப்பொருளின் அளவீடு, வினை திட்பத்தின் மெய்ப்பொருள் அளவீடு மன தூய்மை வினை தூய்மை தூய்மையின் அருட்செல்வம், மன தூய்மை வினை தூய்மையின் அருட்செல்வம் ஆகையால் புத்தகங்களும் ஓர் உயர்திணையே. சுடச் சுடரும் சுடச் சுடரும் பொன்னாய், சுடச் சுடரும் பொன்னாய் ஒளிரும் அறிவால் வேண்டிய வேண்டிய அங்கு எண்ணிய எண்ணிய அங்கு செய்ததா செய்தமையால், வேண்டிய வேண்டிய அங்கு எண்ணிய எண்ணிய அங்கு செய்தமையால் தீமை இல்லாத உயர்நெறி ஆதலால், தீமை இல்லாத உயர்நெறி ஆதலால் புத்தகங்களும் ஓர் உயர்திணையே, புத்தகங்கள் ஓர் உயர்திணையே. ஆக்கம் தரு சான்றாண்மையின் அணிகலன் ஆதலால், ஆக்கம் தரு சான்றாண்மையின் அணிகலன் ஆதலால் இருள் நோக்கி இன்பம் பயக்கும் மெய்யுரையானதால், இருள் நீக்கி இன்பம் பயக்கும் மெய்யுரையானதால் சிறப்பு ஈனும் உவகையும் நன்னயம் செய்வதால், சிறப்பு ஈனும் உவகையும் நன்னயம் செய்வதால் மாடான மாடான கேடில் விழுச்செல்வம் என்பதால், மாடான கேடின் விழுச்செல்வம் என்பதால் புத்தகங்களும் புத்தகங்கள் என்றும் என்றென்றைக்கும் வினை உயர்திணையே.
கற்றோர் தொடுப்பதோ கற்றோர் தொடுப்பதோ கேள்விக்கணை, கற்றோர் தொடுப்பதோ கேள்விக்கணை, விற்போர் மற்போரின் மற்போரை மற்போர் தோற்க மற்போர் கொண்டதோ நற்சேனை. க கற்றதினால் பெற்றதினால் புகழ் புகழ் தட்டுவதோ விண்ணை. சுற்றி சுழலும் சுற்றி சுழலும் புவியியலும் சுற்றி சுழலும் புவியியலும் வாழ்த்தி வணங்கும் வாழ்வியல், சுற்றி சுழலும் புவியியலும் வாழ்த்தி வணங்கும் வாழ்வியல் புத்தகம் என்றும் உயர்திணையே. நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி.
அருமை.